கணேசாய நமக. முருகா சரணம். அழ நினைக்கும் போது அழுது விடுங்கள். புன்னகையைப் போல அழுகையும் ஒரு பாசைதான். அப்படி அழும்போது கண்களை மட்டும் பலிகடாக்காதீர்கள். அழுகை மனு மனிதனின் இறுக்கத்தை இலகுவாக்கிற ஒரு நீரோடை. ஆகவே அழும்போது இதயத்தையும் கூட்டிச் செல்லுங்கள். வெறும் கண்களால் அழுவதென்பது வெற்று நீர், கானல் நீர். சுடும் கானல் நீர் மறையும். கானல் நீர் ஒரு கற்பனை. ஆகவே அழும்போது கண்களும் இதயமும் பின்னி பிணைந்து அழுமாறு பார்த்து கொள்ளுங்கள். இதயத்துக்குத்தான் அழுகிறோம் என்பது இதயத்துக்கு புரிய வையுங்கள். எந்த விஷயத்துக்கும் அழாதே என்பவர்களுக்கு அழுகையை பற்றி அழகான ரகசியங்கள் தெரியாமல் இருந்திருக்கலாம். நினைக்காத போதெல்லாம் ஏதோ ஒன்று சிரிக்க வைக்கிறதென்றால் நினைத்த போதெல்லாம் ஏதோ ஒன்று அழவும் வைக்கும். இதுவும் யதார்த்தம்தான். ஒரு சொட்டு தீ.